லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில்.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக கடந்த மாதம் 16ஆம் தேதி மாலை நடை திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட நாளிலிருந்து தற்பொழுது வரையிலும் கணிசமான எண்ணிக்கையில் பக்தர்கள் தரிசனம் என்பது மேற்கொண்டு வருகின்றனர். முதல் கட்டமாக ஆன்லைனில் முன்பதிவு செய்த 70,000 பக்தர்களுக்கும், அதே போன்று ஸ்பாட் புக்கிங் மூலம் 20,000 என 90,000 பக்தர்களுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதால் உயர்நீதிமன்றம் நேரடி உத்தரவில் தற்பொழுது ஆன்லைனின் மூலம் 70,000 பக்தர்களுக்கும், அதே போன்று ஸ்பாட் புக்கிங் மூலம் 5,000 பக்தர்களுக்கு என 75,000 பக்தர்களுக்கு அனுமதி ஒன்று வழங்கி வருகின்றன. ஆனால் இருந்தாலும் அவ்வப்போது நெரிசல் என்பது ஏற்பட்டு வருவதால் தொடர்ச்சியாக அந்த ஆன்லைனும் சரிதான், அதே போன்று ஸ்பாட் புக்கிங் மூலம் தினமும் கண்காணிக்கப்பட்டு பக்தர்கள் என்பது கணிசமான எண்ணிக்கையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு தரிசனம் என்பது மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இதுவரையிலும் 16 லட்சம் பக்தர்கள் தரிசனம் என்பது மேற்கொண்டிருக்கின்றனர். தொடர்ச்சியாக இன்று காலை நிலவரப்படி குறிப்பாக காலை 7 மணி வரையிலும் 23,000 பக்தர்கள் தரிசனம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றனர். அது மட்டுமின்றி நேற்று மட்டும் 80,370 பக்தர்கள் தரிசனம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. தொடர்ச்சியாக பக்தர்கள் நீண்ட வரிசையில் சில நேரம் காத்திருப்பதும், அதே போன்று சில நேரம் கணிசமாக அவர்கள் தரிசனம் மேற்கொண்டு வருவதும் ஒரு காட்சி என்பது அவ்வப்போது அரங்கேறி வருகிறது. நேற்றைய தினத்தை பொறுத்த அளவில் ஒரு சில நேரங்களில் கூட்டம் என்பது அதிகரித்து காணப்பட்டன. ஆனால் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் காலை சற்று நேரம் கூட்டம் என்பது அதிகரித்து இருந்த நிலையில் தற்பொழுது கூட்டமின்றி மக்கள் நிதானமாக நின்று தரிசனம் மேற்கொண்டு வரும் காட்சியும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் பக்தர்களின் அடிப்படை வசதிகளும் சரிதான், அதே போன்று பக்தர்களுக்கு ஏற்கனவே திருவிதாங்கோடு தேவஸ்வம் போர்டு சார்பில் பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக கடந்த 2ஆம் தேதி கேரளிய சத்யா எனப்படும் அந்த அறுசுவை உணவை பக்தர்களுக்கு வழங்க ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருந்தன. ஆனால் பல்வேறு காரணங்கள் தொடர்பாக அந்த திட்டம் என்பது செயல்படுத்தவில்லை. மேலும் இந்த திட்டம் தொடர்பாகவும் அதே போன்று சபரிமலையில் வரும் நாட்களில் பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்கக்கூடும் என்ற ஒரு கருத்து நிலவி வருவதால் தொடர்ச்சியாக அதை கண்காணிக்கும் விதமாகவும் ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது நாளை காலை திருவனந்தபுரத்தில் உள்ள தேவசம் போர்டு தலைமை அலுவலகத்தில் வைத்து நிர்வாகிகள் நடத்த இருக்கின்றனர். இந்த ஆலோசனை கூட்டத்தின் பிறகு மேலும் பல கட்டுப்பாடுகள் வரலாம் என்ற ஒரு கருத்துக்களும் தற்பொழுது நிலவி வருகிறது. தொடர்ச்சியாக நாளை காலை ஆலோசனை என்பது நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் தேவசம் போர்டு தரப்பில் இந்த நடை திறக்கப்பட்டு 15 நாட்களுக்கான அந்த வருமான கணக்கையும் வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக 15 நாட்களில் 92 கோடி ரூபாய் வருமானம் வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றனர். இதில் அரவணை 47 கோடியும் அப்பம் 3 கோடி 50 லட்சம் ரூபாய் விற்பனம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி காணிக்கை 26 கோடி என மொத்தம் 92 கோடி ரூபாய் வருமானம் வந்திருப்பதாக தேவசம் போர்டு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது கடந்த சீசனை விட இந்த ஆண்டு நடை திறக்கப்பட்டு 15 நாட்களில் 22 கோடி ரூபாய் அதிகம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒருபுறம் வருமானம் என்பதும் அதிகரித்த தொடங்கியிருக்கிறது. அதே போல பக்தர்களும் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி கணிசமாக அதிகரிக்கப்பட்டு வரும் நிலையில் மேலும் வரும் நாட்களில் கூட்ட நெரிசல் ஏற்படாதவாறும் அதே போன்று அவர்களுக்கு ஏற்பாடுகள், அதே போன்று பாதுகாப்பு வசதிகள், அடிப்படை வசதிகள் தொடர்ச்சியாக கேரள சத்தியா வழங்குவது தொடர்பான ஆலோசனையும் நாளை காலை நடைபெற இருக்கிறது. அதன் பிறகு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம் என்ற ஒரு கருத்துக்களும் தற்பொழுது வெளியாக இருக்கிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.